வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் அப்போ நாங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அப்பதான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போறோம்னா, வீட்டு வசதி துறையில் நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறிய அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, வீட்டு வசதி துறை நகர்ப்புற இயக்கம் அந்த துறை அந்த அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்ஏஒய் வீடு அர்பன் வீடை பற்றி அதிகமாக விழிப்புணர்வு பண்ணியிருக்கோம். பிஎம்ஏஒய் அர்பன் வீடு வந்து ஆன்லைன்லேயே விண்ணப்பிச்சிக்கலாம். அதே போல் வந்து நேம் போர்டு வந்து எல்லாருமே மென்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விழிப்புணர்வு பண்ணியிருக்கோம். அதே போல் கட்டின வீடுகளே நாலு லட்ச ரூபாய்க்கு தராங்க. ஏன்னா வந்து இந்த காலத்தில் வந்து ஹவுசிங் லோன் அதிகமாகிடுச்சு, ஹவுசிங் லோன் இன்ட்ரெஸ்ட்டும் அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வாடகை அதிகமாக இருக்குது. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வீட்டு வசதி துறையில் நகர்ப்புறம் இருக்குங்க, கட்டின வீடுங்களே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அதிகமாக விழிப்புணர்வு பண்ணியிருக்கோம். அதே போல் டேக்ஸ் எல்லாம் வந்து ஸ்கேன் பண்ணி ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம், அதை பற்றி விழிப்புணர்வு பண்ணியிருக்கோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் ஆர்மிங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸ் வந்து அதில் வந்து எக்ஸப்ஷன் கொடுத்துருக்காங்க, டேக்ஸ் எக்ஸப்ஷனு தமிழக அரசு போன எம்பி எலெக்ஷன் அப்போயே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அதை பற்றி விழிப்புணர்வு பண்ணியிருக்கோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கரண்ட் கனெக்ஷனு, வாட்டர் கனெக்ஷனு அதெல்லாம் வாங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை சாளர முறைன்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதை அதை பற்றி அதிகமாக விழிப்புணர்வு பண்ணியிருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா வீட்டு வசதி நகர்ப்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறவங்க வந்து கவர்மெண்ட்டு இன்ஜினியர்கிட்ட இல்லை இன்ஜினியர்கிட்ட ப்ளூ பிரிண்ட் அப்ரூவல் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீடு கட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா அங்கே எஃப்எஸ்ஐ வந்து பார்த்து கட்டுங்க அப்படின்னு சொல்லி விழிப்புணர்வு பண்ணியிருக்கோம். எஃப்எஸ்ஐனா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்டர் ஆஃப் சேஃப்டி, எத்தனை மாடி அடுக்குமாடி பில்டிங் கட்டணும் அப்படின்னு சொல்லி அதை பற்றி விழிப்புணர்வு பண்ணியிருக்கோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நகர்ப்புறத்தில் வந்து நகராட்சியில் வந்து ஃபண்டு வரல அப்படின்ற பட்சத்தில் பார்த்திங்கன்னா நேஷனலைஸ் பேங்க் இல்லை வேர்ல்டு பேங்க்கில் வந்து கடன் வாங்கிட்டு நிர்வாகத்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி விழிப்புணர்வு பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து கடிதங்கள் வந்து டெபுட்டி செக்ரட்டரிக்கிட்ட எனக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க ஒரு அஞ்சு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபார்வர்ட் ஆகிருக்கு. இத்தனை விஷயங்களை வந்து நகர்ப்புறங்களில் பண்ண முடியும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து சு சுற்றி திரிற நகர்ப்புறங்களை சுற்றி திரிற மா மாடுகள் கால்நடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கிராஸ் வந்து பாதுகாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நாய் பிடிக்கிற வேனு, நாயை பிடிச்சிட்டு போய் தடுப்பூசி போடணும் அப்படின்னு சொல்லி விழிப்புணர்வு பண்ணியிருக்கோம். நகர்ப்புறங்களில் இருக்கிற மெயின் பிரச்சனையே வந்து நா நாய் பிரச்சனையாக தான் இருக்குது. அதை பற்றியும் கூட அதிகமாக விழிப்புணர்வு பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புறங்களில் நான் பண்ண ஒரு சில அப்டேட்ஸு. இது போன்ற அப்டேட்டுகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா வீட்டு வசதி நகர்ப்புற துறையில் வந்து பார்த்தீங்கன்னா மழைநீர் சேகரிப்பு குழிகள் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். மழைக்காலத்தில் வந்து தண்ணி தேங்காமல் இருக்கிறதுக்கு மழைநீர் சேகரிப்பு குழிகள் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி விழிப்புணர்வு பண்ணியிருக்கோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சோக் பிட்டு சோக் பிட்டு இல்லாமல் இருக்குது. அதே போல் வந்து நான் நகர சபாவில் வந்து அதிகமாக விழிப்புணர்வு பண்ணுங்கள், நம்ம சாலை ஆப்பு அதை பற்றிலாம் விழிப்புணர்வு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அதிகமாக விழிப்புணர்வு பண்ணியிருக்கோம். Thank you.